Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஆதியாகமம் 18:14. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு முக்கியமான கேள்வியோடு நாம் இந்த தியானத்திற்கு அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? கர்த்தரால் எல்லாம் கூடும். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே நடைபெறுகின்ற பலவிதமான காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு நடத்தி தருகின்றார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆம், தேவனால் எல்லாம் கூடும். நம் வாழ்விலே பல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தருகின்ற ஆண்டவர் பலவிதமான காரியங்களை நம் வாழ்விலே நிறைவேற்றி வருகின்றார். ஒருவேளை நாம் நினைக்கலாம், நமக்கு துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் வரும் பொழுது இவைகள் கர்த்தரால் அனுப்பப்படுகின்றவைகளா என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகின்றார், ஆம், இவைகளையும் கர்த்தர் தான் நமக்கு தருகின்றார். இவைகளின் ஊடாக கர்த்தர் நம் கூட இருந்து நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். அவர் துணையோடு நாம் நம் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த நமக்கு உறுதுணை புரிகின்றார். நாம் ஒருபோதும் தனித்தவர்கள் அல்ல. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? எனக்கு பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தோடு கர்த்தரின் துணையோடு அவருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளிலே கர்த்தருக்கென்று நாம் சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். உம்மாலே எல்லாம் கூடும் அப்பா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், என் தேவனால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் எங்கள் நம்பிக்கையை பெருக பண்ணுகிறோம். அது மட்டுமல்ல, இந்த நாளிலே எங்கள் வாழ்விலே நடைபெறுகின்ற அனைத்து காரியங்களையும் நீர் ஒருவரே நடத்தி வருகிறீர் என்று உம்மீது நாங்கள் முழு நம்பிக்கையை வைக்கின்றோம். எங்கள் வாழ்விலே காணப்படுகின்ற பல்வேறு சூழ்நிலைகளிலே எங்களை விட்டு விலகாமல் கரம் பிடித்து வழிநடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா. உம்மையே நாங்கள் என்றும் சார்ந்து வாழ நாங்கள் பழகி கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நாளிலும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கின்ற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி நீரே ஆறுதலையும் தேறுதலையும் தந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.